வணக்கம், US77 சேனலுக்கு உங்களை இனிதே வரவேற்கிறேன். இன்றைக்கி சூப்பரான முட்டைக்கோஸ் கூட்டு செய்யலாம் வாங்க. அது எப்படியெல்லாம் பண்ணலான்னு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையானது நான் ஒரு 150 கிராம், அதாவது கொஞ்சோண்டு தான் செஞ்சேன் இன்றைக்கி. அதை நீங்கள் எப்படி செஞ்சேன்னு பாருங்கள். நான் கொஞ்சம் கொஞ்சம் அளவு சொல்கிறேன். ஒரு 150 கிராம் ஒரு கோஸை வாங்கிட்டு வந்து அதை அப்படி பொடி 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 பொடியாக கட் பண்ணிக்கிங்க. ரொம்ப ஈஸியான ஒர்க்குங்க. காலையில் ஸ்நாக்ஸ் பாக்ஸ், சாரி லஞ்ச் பாக்ஸுக்கு குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. இந்த கூட்டு குழந்தைங்களுக்கு நல்லா நெய் விட்டு பிசைஞ்சு கொடுத்து அனுப்பிச்சிங்கன்னா சூப்பர். இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம் குட்டி குட்டியாக வரைஞ்சி வச்சுருக்கேன். 2 பூண்டு, 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை, ஒரு சின்ன தக்காளி, கொஞ்சோண்டு பல்லு பல்லாக நறுக்கின தேங்காய். அவ்வளோதாங்க. தேங்காய் வந்து ரொம்ப ஈஸியான ஒர்க்கு. இப்போ நம்ம இதுக்கு தேவையானது பருப்பு. கூட்டுக்கு பருப்பு போடணும் பார்த்தீங்களா? பாசி பருப்பு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். இதே அளவு நம்ம கடலப்பருப்பு எடுத்துக்குவோம். கடலைப்பருப்பையும் பாசிப்பருப்பும் சேர்ந்து கூட்டு செஞ்சால் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி இப்போ நம்ம ஏற்கனவே இந்த கோஸை கழுவி தான் நம்ம அரிஞ்சோம். அதே மாதிரி இப்போது இந்த பருப்பையும் நல்லா கழுவிட்டு இது கூட நம்ம சேர்த்துக்குவோம். இது கூட சேர்த்து தான் நம்ம எல்லாத்தையும் ஒன்றா தான் வேக போட போகிறோம். ரொம்ப ஈஸி, காலையில் கட கட கடன்னு செஞ்சிடலாம். அதே மாதிரி குழந்தைங்களுக்கும் இது ரொம்ப பிடிக்கும். நெய் விட்டு நல்லா பிசைஞ்சு ஒரு அப்பளம் கொடுத்தீங்கன்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் ஒன்றா போட்டாச்சு. முட்டைக்கோசு, ஒரு தக்காளி, பருப்பு, பச்சை மிளகா, ஒரு பல்லு பூண்டு, அவ்வளோதாங்க. நம்ம 2 பருப்பையும் போட்டாச்சு. எல்லாம் போட்டு உங்களுக்கு மஞ்சத்தூள் இப்போ போடுறேன். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கங்க. அதுக்கப்புறம் ஒரு 1/4 ஸ்பூனு மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூளே போட்டுக்கோங்க. நான் ஏற்கனவே பச்சை மிளகா போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் காரம் போட்டிருக்கேன். அதே மாதிரி நான் அரிசி கழுவின தண்ணியில் தான் நான் இந்த கூட்டை வேக வைப்பேன். ஏன்னா பருப்பெல்லாம் போடுறோம் பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கும். ரெண்டாவது இந்த முட்டைக்கோஸில் நிறைய நார்ச்சத்து, கலோரி கம்மியாகவும் இருக்குங்க. நார்ச்சத்து நிறைஞ்ச ஒரு சாப்பாடு, அதனால் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அதே மாதிரி உப்பும் இப்போ போட்டாச்சு. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடுவோம். ஏன்னா நம்ம வெங்காயம், பச்சை மிளகா, ஒரு பல் பூண்டு, ஒரு சின்ன தக்காளி, பருப்பு ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு ஒன்றாவே நம்ம உப்பும் போட்டு குக்கரில் போட்டு மூடி வச்சுருங்க. நான் விசில் எப்படிலாம் போட்டால் வழியாதுன்னு உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டில் குக்கர் வழியாது, நீட்டாக தான் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் இதை நல்லா வேக வச்சு வச்சுருங்க. இப்போ நம்ம தேங்காவை பல்ஸில் போட்டு எடுத்து வச்சுருவோம். பல்லு பல்லாக நறுக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தேங்காவை பல்ஸில் போட்டு எடுத்து வச்சுருவோம். அவ்வளோதாங்க. இப்போ கூட்டு ரெடி ஆகிடும். நல்லா கூட்டு வந்து வெந்து வந்திருக்கான்னு பார்ப்போம். நல்லா வெந்துருச்சு. ஆமாம், நல்லா வெந்துருச்சு. இப்போ பருப்பும் முட்டைக்கோசும் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வெந்து போச்சு. நல்லா தக்காளியும் குழஞ்சிருச்சுங்க. இவ்வளோ தாங்க கூட்டு. தண்ணியெலாம் இனி விடாதீங்க, நம்ம விட்ட தண்ணியே போதும். நம்ம கூட்டை கொஞ்சம் திக்காக வச்சு ரசத்துக்கு கூட தொட்டுன்னு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த கூட்டை கொஞ்சம் நீங்கள் சூடாக சாதத்தில் போட்டு கொஞ்சம் நெய் விட்டு குழந்தைங்களுக்கு பிசைஞ்சு கொடுத்தீங்கன்னா சும்மா சூப்பராக சாப்பிடுவாங்க. அதே மாதிரி ருசியும் அவ்வளோ ருசியாக இருக்கும். ஏன்னா நம்ம பாசிப்பருப்பு கொஞ்சம் போட்டிருக்கோம், கடலப்பருப்பும் கொஞ்சம் போட்டிருக்கோம். அதனால குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம இந்த பருப்பில் நம்ம வெந்து போச்சு பார்த்திங்களா, முட்டைக்கோஸ் பருப்பு எல்லாமே வெந்துருச்சு. நல்லா தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே குழஞ்சிருச்சு. இப்போ நம்ம திருவுன அந்த தேங்காவை அதில் போட்டு அடுப்பை கொஞ்சம் பற்ற வச்சு சிம்மில் வச்சுருங்க. இப்போ நம்ம அதை தாளிச்சுக்குவோம். ஏன்னா நம்ம தேங்காய் போட்டதுனால ஊசிடக்கூடாது குழந்தைங்களுக்கு கொடுக்கும் போது. நம்மளும் இதை காலையிலே லஞ்சு ப்ரிப்பரேஷனாக பண்ணி வச்சாலும் மதியான நேரத்துக்கு ஊசிடக்கூடாது. அதனால் நம்ம கொஞ்ச நேரம் அதை கொதிக்க வைப்போம். இப்போ நல்லா தாளிக்கும் கரண்டி வச்சுக்கோங்க. அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. அதில் கடுகு போடுங்க. இப்போ காஞ்ச மிளகா, நான் ஏற்கனவே பச்சை மிளகா குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இப்போ காஞ்ச மிளகா ஒரு அரை மிளகா பிச்சு போட்டிருக்கேன். அப்புறம் கருவேப்பிலையும் போட்டிருக்கேன். நல்ல வாசனைக்கு கொஞ்சமாக பெருஞ்சீரகத்தூள் இதுலேயும் போடுங்க. நீங்கள் அந்த கூட்டுலேயும் ஒரு 1/4 ஸ்பூன் போடுங்க. ஏன்னா ரெண்டுமே வாசனையாக இருக்கும். ஒன்று எண்ணெயில் தாளிக்கிறதும் இன்னொன்று ராவாக அதில் போடுறதும் வாசனையாக இருக்கும். அதே மாதிரி பெருங்காயமும் கொஞ்சமோண்டு போட்டுக்குங்க தாளிக்கும் போது. சூப்பராக இருக்குங்க. இந்த ருசி வாசனை எல்லாமே கலந்துருக்கும் இந்த கூட்டு. இப்போ தாளித்து நம்ம அந்த கூட்டில் விட்டுடுவோம். இப்போ நல்லா அதை கிண்டி விட்டுக்குவோம். கிண்டிட்டு கொஞ்சம் ஸ்டவ்வை பற்ற வச்சு நல்லா சிம்மில் வச்சுருங்க. ரொம்ப ஹையில் வச்சிடாதீங்க. ஏன்னா நம்ம அந்த தேங்காய் போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் நேரம் சூடு பண்ணோன்னா இந்த கூட்டு நல்லாயிருக்கும். இந்த தாளிச்சும் கரண்டிலேயே நான் ஒரு கலக்கி கலக்கி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி வேலையெல்லாம் நாங்கள் தாங்க செய்வோம். அதனால் இந்த கூட்டு உங்களுக்கு ரொம்ப ருசியை தரும். அதேமாதிரி வாசனையும் சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம பெருஞ்சீரகத்தூள் இதுலேயே கொஞ்சோண்டு தாளிக்கிறது கரண்டிலையும் கொஞ்சம் போட்டதுனால ரெண்டுமே எண்ணெயில் தாளித்ததும் கூட்டிலே போட்டதும் ரெண்டு வாசனையும் சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்கள் வீட்லேயும் இதை செஞ்சு பாருங்கள். இப்போ கொத்தமல்லி தூவிடுங்க. நல்லா வாசனை இன்னும் அதிகமாக இருக்கும். இந்த கூட்டு உடம்புக்கு நல்லது. செஞ்சு சாப்பிட்டு எனக்கு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Okay friends, bye.